Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்தியா மற்றும் இலங்கையில் பிப்ரவரி ஏழாம் தேதி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் தொடங்குகிறது. மொத்தம் இருபது அணிகள் பங்கேற்றுள்ள தொடரில் நான்கு பிரிவுகளில் ஐம்பத்தைந்து போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்தியா வங்கதேசம் இடையேயான மோதல் போக்கு காரணமாக தங்களுக்கான போட்டிகளை இலங்கைக்கு மாற்றுமாறு வங்கதேச கிரிக்கெட் வாரியம் விடுத்த கோரிக்கையை ஐசிசி நிராகரித்தது. இதனால் பின்வாங்கிய வங்கதேச கிரிக்கெட் வாரியம் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை புறக்கணித்தது. அதை கண்டுகொள்ளாத ஐசிசி வங்கதேச அணிக்கு பதிலாக ஸ்காட்லாந்து அணிக்கு வாய்ப்பை வழங்கியது. அதன்படி குரூப் ஏவில் India, America, Namibia, Pakistan, Netherlands ஆகிய அணிகளும், குரூப் பியில் Australia, Ilangai, Ireland, Zimbabwe, Oman ஆகிய அணிகளும், குரூப் சியில் இங்கிலாந்து, மேற்கிந்திய தீவுகள், ஸ்காட்லாந்து, இத்தாலி, நேபாளம் ஆகிய அணிகளும், குரூப் டியில் தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து, ஐக்கிய அரபு அமீரகம், கனடா ஆகிய அணிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த சூழலில் வங்கதேசத்திற்கு ஆதரவளிக்கும் விதமாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கொழும்பில் நடைபெறும் இந்தியாவுக்கு எதிரான போட்டியை புறக்கணிக்கப் போவதாக பாகிஸ்தான் அரசு அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டது. இந்த அறிவிப்பில் எதற்காக புறக்கணிக்கிறோம் என்ற காரணம் குறிப்பிடப்படவில்லை. இதேபோன்று இந்தியாவுக்கு எதிரான போட்டியை மட்டும் புறக்கணிப்பதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த முடிவு உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களிடையே ஏமாற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஐசிசி எச்சரித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான போட்டியை புறக்கணிக்க பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் முடிவு செய்திருக்கும் நிலையில் ஒரு கிரிக்கெட் வாரியம் கூட பாகிஸ்தான் நிலைப்பாட்டை ஆதரிக்கவில்லை. உலகக்கோப்பை தொடரில் இப்படி ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள பாகிஸ்தான் அண்மையில் நடந்த பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை போட்டியில் இந்தியாவுடன் விளையாடியது. ரைசிங் ஸ்டார்ஸ் ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தாறு போட்டியிலிருந்து விலகும் திட்டம் எதுவும் அல்லாமல் பாங்காக்கில் உலகக்கோப்பை போட்டிகள் நடைபெறும் அதே பிப்ரவரி பதினைந்தாம் தேதியில் பாகிஸ்தான் மகளிர் ஏ அணி இந்தியா ஏ அணியுடன் விளையாட திட்டமிட்டுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டி இலங்கையின் கொழும்பில் நடைபெறவிருப்பதால் இந்தியாவுக்கான பயணம் தொடர்பாக வங்கதேசம் மேற்கோள் காட்டிய பாதுகாப்பு கவலைகள் பாகிஸ்தானின் நிலைமைக்கு தர்க்க ரீதியான எந்த காரணமும் இல்லை என்பதே உண்மை. எனினும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் அதிகாரப்பூர்வ தகவல் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலுக்கு முறையாக தெரிவிக்கப்பட்ட பின்னரே அது தொடர்பான பரிசீலனை மேற்கொள்ளப்படும். ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் போட்டி மட்டும் நடைபெறாவிட்டால் நான்காயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் இழப்பு ஏற்படும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இது நடந்தால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணிக்கு பல்வேறு தடைகள் விதிக்கப்படலாம், மிகப்பெரிய அபராதம் விதிக்கப்படலாம், உலகக்கோப்பை தரப்புள்ளிகள் குறைக்கப்படலாம். இதனால் பாகிஸ்தானின் கிரிக்கெட் எதிர்காலம் கேள்விக்குறிக்கும் ஆளாகலாம். இதையெல்லாம் மனதில் வைத்து பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் உருப்படியான முடிவை எடுக்குமா அல்லது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் கடுமையான நடவடிக்கைகளுக்கு ஆளாகுமா என்பது வரும் நாட்களில் தெரியவரும்.